மீனாட்சி, ஏ மீனாட்சி, காலையில இருந்து எங்க போச்சு இந்த பொண்ணு? ஏ மீனாட்சி!
ஏய் பைத்தியக்காரிச்சி, இங்க வாடி. பீரோல பணம் வச்சிருந்தன, எதுக்கு நீ எடுத்த?
என்னது நான் எடுத்தனா? ஐயோ சத்தியமா நான் எடுக்கலங்க.
பின்ன இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
காலையில இருந்து இந்த மீனாட்சி பொண்ணை காணோம், அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது மீனாட்சி காணோமா? ஏண்டி, ஒருவேளை பீரோல வச்சிருந்த பணத்தை அவதான் எடுத்துட்டு ஓடி போயிருப்பாளோ?
இருக்கு இருக்கும். இந்த பால்கார விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல? இனிமே இங்க இருந்தா மாட்டிக்கோம்னு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடித்தாங்க போயிருக்கணும். ஏங்க அழுவுறீங்க?
ஐயோ, எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டாங்க, திட்டம் போட்டு கவுத்துட்டாங்களே.
ஐயோ ஐயோ
நான் இப்படி ஏமாளியா இருப்பேனா?
அப்பா, என்னப்பா என்னாச்சு?
ஐயோ அப்பா, பெரிய இடத்து பொண்ணுன்னு கொண்டாந்தா அந்த மீனாட்சிய பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாடா ராத்திரியோட ராத்திரியா.
அவ சும்மா போயிருந்தாலும் பரவாயில்லடா, கேவலம் அந்த பால்கார பையன் எடுத்துட்டு ஓடிட்டாடா.
ஐயோ ஐயோ, இந்த குடும்ப மானமே போயிருச்சா? ஐயோ, இனிமே இந்த மனுஷன் எப்படி வெளியில தலை நிமிர்ந்து நடக்க போறாரு?
வாய மூடுங்க. அந்த பொண்ணை அடிச்சு கொன்னுட்டு இங்க ஒப்பாரியா வைக்கிறீங்க.
என்னது அடிச்சு கொன்னுட்டமா? என்னடா சொல்றா இவ?
ஏய், என்னடி சொல்ற?
நீங்க சும்மா இருங்க. உங்க தம்பியும் இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணு அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்க.
ஐயோ, அடே உன் பொண்டாட்டி எங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறாடா.
ஏய், எதை வச்சுட்டு அப்படி சொல்ற?
இத பாருங்க, இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க. உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணு கிட்ட வற்புறுத்தி கையெழுத்து கேட்டிருக்கான். அவ சம்மதிக்கலன்ற உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க. ஆமாங்க, அக்கா காலையில ரூம் இருக்க போகும்போது அங்க ரத்த கரையை பாத்திருக்காங்க. திரும்பி நாங்கெல்லாம் போய் பாக்கிறதுக்குள்ள அது யாரோ அழிச்சிட்டாங்க. இதெல்லாம் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த வீட்டுல ஏதோ நடக்குது.
ஐயோ,
இந்த ஒரு பழியத்தான் என் மேல போடாம இருந்தாளுங்க, அதையும் இன்னைக்கு போட்டாளுங்களா? டேய், உங்களையும் என்னை பிரிக்கிறதுக்கு ஒரு பொய் லெட்டர் எழுதி வச்சுட்டு என்னமா நாடகம் ஆடுறாளுங்க. இதை விட எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்து கொன்னு இருக்கலாம் மேடம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டுல உயிரோடு இருக்கணுமா? இல்ல உயிரோடு இருக்கணுமா? உயிரோடு இருக்கணுமா?
அப்பா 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 அப்பா, நீங்க ஏன் அழுகுறீங்க?
போங்கடா, உயிரோடு இருக்கணுமா? என்ன போய் கொலைகாரங்கிறா.
இப்படி எல்லாம் சொல்றதுனால நீங்க கொலைகார ஆயிருவீங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் மேல பழி போடுறதுக்கு அளவு இருக்கு.
ஏய், நிறுத்துங்கடா உங்க பிரச்சனைய. முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க. நேற்று வரைக்கும் நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரு குழி தோண்டினது? நான் தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆகுறது? அதுவும் அளவெடுத்த மாதிரி 6 அடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க. யார புதைக்கிறதுக்காக குழி தோண்டிங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
என்னது 6 அடி குழியா? அங்க எப்படி வந்துச்சு?
பாத்தீங்களா, நாங்க சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
டேய், இதுல சந்தேகப்படுறதுக்கு என்னடா இருக்கு? நான் தான் குழிய தோண்டினேன்.
எதுக்குங்க?
ஜோசிகார அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் தோசை இருக்கு, நான் மந்திரிச்சு கொடுக்கிற காப்பு கழிப்ப வீட்டுக்கு பின்னால போதீங்கன்னு சொன்னா அதுதான் போதிச்சிருக்கேன்.
அவர் சொல்றதை நம்பாதீங்க. அந்த பொண்ணை கொலை பண்ணி புதைச்சிட்டு காப்பு கழிப்புன்னு ஏமாத்துறாரு. அப்படி அவர் சொல்றது உண்மையா இருந்தா அந்த குழியை தோண்டி காமிக்க சொல்லுங்க பாப்போம்.
அதிகமா பேசாத. எங்க அப்பா மேல உனக்கு சந்தேகம், அந்த பள்ளத்தை தோண்டி பார்க்கணும், அவ்வளவுதானே? வாடி போலாம்.
டேய் நில்லுங்கடா. பள்ளத்தை தோண்டி பார்த்து தான் உங்க ஒப்பம் யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
அப்பா, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் உங்களையே சந்தேகப்பட்டு இருக்காங்களே, அதுக்கு முடிவு கட்டணும்னா பள்ளத்தை தோண்டி பார்க்கணும்பா.
ஆமாங்க, இவளுங்களை இப்படியே விடக்கூடாது.
வாங்க
வாங்கடா.
வாங்க தோண்டுவோம்.
ஐயோ, சரி வா.
நான் முன்னாடி போறேன், இங்க இருந்தா அடிப்பா. கைய தூக்க விடாம அடிச்சிட்டாளே.
என்னண்ணே இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வந்திருக்கேன்.
அண்ணா, என் நிலைமை கொஞ்சம் பரவாயில்ல, அண்ணன் நிலைமை தான் ரொம்ப சீரியஸ்.
தம்பி, அந்த ரவுடிய சாப்பிடுற கைய ஓடிச்சிட்டாடா.
அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க.
பாயிண்ட்,
பொட்டச்சிங்க, இவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நாமெல்லாம் ஆம்பளைங்க, நமக்கு எவ்வளவு தில்லு இருக்கும்.
இதுவும் பாயிண்ட்,
இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க. பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்பத்தானே அவளுக்கு கொட்டை அடங்கும்.
இதுதான்டா பாயிண்ட். ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா?
This is very very important point.
Correct.
என்னென்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க?
All evidence. நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதாலதான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் காட்ட வேண்டாம்.
இந்திரா, இங்க உருட்டு கட்ட வச்சிருந்தற பாத்தியா?
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா. வாத்தியார, எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம். எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன். இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும். நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன்.
ஐயோ
அந்த பொம்பளை ரவுடி திறந்து என்ன நீ காப்பாத்து, காப்பாத்து.
அண்ணா அண்ணா.
கவலைப்படாம தூங்குண்ண. நாளையிலிருந்து நாம கராத்தே, கும்ஃபு, பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம்.